Hello friends, welcome to my channel. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா TNPSC ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான ஆனுவல் பிளானரை வந்து தற்போது ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது டிசம்பர் மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்றைக்கி வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதை பற்றி நம்ம இந்த வீடியோ டீட்டெயில்டாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. TNPSC ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான ஆனுவல் பிளானரை வந்து வெளியிட்டிருக்கிறது பார்த்திங்கன்னா டிஎன்பிஎஸ்சிக்காக மட்டுமே வந்து ஃபுல் ஃபோக்கஸ்டாக படிச்சுட்ருக்க என்ன மாதிரி எல்லா ஆஸ்பிரன்ஸுக்கும் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நியூஸ்னு இதை நம்ம பார்க்கலாம். வேக்கன்சி வந்து எவ்வளோ வரும் அப்படின்றத பற்றி யாரும் எதுவும் கவலைப்படாமல் ஃபுல் ஃபோக்கஸ்டாக படிங்க. வேக்கன்சி வந்து அதிகமாக வந்தாலும் சரி, குறைவாக வந்தாலும் சரி, இந்த காம்படிஷன் வேர்ல்டில் வந்து நாமளும் ஒரு பார்ட்டிசிபேட்டாக இருக்கணும், நல்லா பண்ணணும், நமக்கும் ஒரு ஜாப் வேணும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அப்படின்னா கட்டாயம் வந்து ஃபுல் எஃபர்ட் வந்து போடுற மாதிரி தான் வந்து இருக்கும். இப்போ இருக்க சிலபஸும் சரி, எடுக்க வேண்டிய எடுக்கிற கொஷினாக இருக்கட்டும், எல்லாமே வந்து எந்த தரத்துக்கு இருக்குது அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதுபடி வந்து சிலபஸை பேஸ் பண்ணி படிங்க. நீங்கள் வந்து எத்தனை புக்கு படித்தாலும் சரி, சிலபஸை பேஸ் பண்ணி படிங்க. சிலபஸ் மட்டும்தான் நமக்கு முக்கியம். அதனால் அந்த சிலபஸ் ஓரியன்ட்டாக இருக்குது. ஃபஸ்ட்டு ஸ்கூல் புக் ஸ்டடி பண்ணுங்கள். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஆத்தர் புக்குக்கு போங்க. நீங்கள் எல்லாமே நான் எல்லாமே இப்போ என்ன பண்ணுறீங்க, டூ டுடே ட்ரெண்டிங்க்கு ஏற்ற மாதிரி என்ன பண்ணுறீங்க, ஃபுல்லாகவே வந்து ஆத்தர் புக்ஸ்க்கு போயிடுறீங்க. அப்படி மட்டும் தயவு செஞ்சு பண்ணாதீங்க. சிலபஸை பேஸ் பண்ணி ஸ்கூல் புக்கு, அதுக்கடுத்து அது மாதிரி எல்லாமே தேடி படிங்க. அது கை கொடுக்கும் கட்டாயம். நானும் வந்து அந்த மெத்தடை தான் இப்போ ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா இந்த டைம் வந்து கவுன்சிலிங் வந்து வந்திருக்கு, இருந்தாலும் வந்து ஜாப் கிடைக்குமா அப்படின்றது வந்து சந்தேகமாக தான் வந்திருக்கு. அப்படின்னும்போது நம்ம இன்னும் கொஞ்சம் ஹை மார்க்கில் இருக்கோம் அப்படின்னா கட்டாயம் வந்து கவலைப்படவே தேவையில்லை. நல்ல போஸ்டிங்கே ஃபஸ்ட் நாள் கவுன்சிலிங் நமக்கு கிடைக்கும். அதனால் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு நமக்கும் வேலை இருக்குது அப்படின்னு சொல்லி ஃபுல் ஃபோக்கஸ்டாக பண்ணுங்க. இந்த சேனல் ஜாப் ரிலேட்டட் ஏன் நான் போட்டுட்ருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பார்ட் டைம் மாதிரி தான் வந்து இதை பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா வந்து ஜாபை பற்றி வந்து ஒரு அவேர்னஸ் இல்லாமல் நம்ம ஃபுல்லாக என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு பர்டிகுலர் ஜாபை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணி நம்மளுடைய குவாலிஃபிகேஷனுக்கு ஏற்ற மற்ற ஜாப்ஸை வந்து நம்ம மிஸ் பண்ணுறோம். அதுதான் உண்மையும் கூட. இப்போ இந்த இன்டர்வியூ போஸ்ட்டு, நான் இன்டர்வியூ போஸ்ட்டுலாம் பார்த்தீங்கன்னா வைங்களேன், நம்ம சப்ஜெக்ட் ரிலேட்டடாக நம்ம டிகிரி படிச்சிருப்போம், இல்லை இன்ஜினியரிங் படிச்சிருப்போம், டிப்ளமோ ஆர் ஐடி படிச்சிருப்போம். அப்படி படிச்சுட்டு இருக்கும்போது என்ன பண்ணுறீங்கன்னா, நம்ம சப்ஜெக்ட் ரிலேட்டடாக தான் வந்து அவங்க சிலபஸும் வந்து கொடுத்து நமக்கு எக்ஸாமும் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. அதுக்கு ஏற்ற மாதிரியான வேக்கன்சியும் வந்து நமக்கு அறிவிப்பாங்க. ஆனால் நம்ம வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரூப் டூ, குரூப் ஃபோர் இதுக்கே வந்து ஃபுல் ஃபோக்கஸ்டாக நம்ம என்ன பண்ணுவோம், படிச்சுட்ருப்போம். சில டைம் வந்து அந்த மூணு மணி நேரம் நமக்கு என்ன பண்ணும் அப்படின்னா கை கொடுக்கும். சில டைமுங்கள் வந்து தமிழும் வந்து நமக்கு மிஸ் ஆகலாம், இல்லை ஏதோ ஒரு சப்ஜெக்டில் வந்து நமக்கு மார்க் குறைவாகி கவுன்சிலிங் வரைக்கும் போயிருப்பீங்க. இது வரைக்கும் நான் ரெண்டு கவுன்சிலிங் வரைக்கும் போயிருக்கேன், பட் எனக்கு கிடைக்கல.
ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு கட்டாயம் வந்து எனக்கு கிடைக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு நான் வந்து இந்த ஆனுவல் பிளானர் படி நான் வந்து படிக்க போகிறேன். அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா இன்ட்ரி போஸ்ட், நான் இன்ட்ரி போஸ்ட்டுக்கும் சேர்த்தே வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறேன். இன்ட்ரி போஸ்ட், நான் மினிஸ்ட்ரி இன்ட்ரி போஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா மேஜர் சப்ஜெக்ட் வந்து உங்கள் ரிலேட்டடாக வந்து அப்ளை பண்ணி நீங்கள் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்தடுத்து வந்து கால்ஃபர் வரப்போகுது. அதனால் வந்து நீங்கள் இப்போ இருந்தே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து டைம் ஷெடியூல் போட்டு படிங்க. கட்டாயம் வந்து உங்களோட மேஜர் ரிலேட்டடாக இருக்கிற ஜாபையும் வந்து மிஸ் பண்ண வேணாம். ஏன்னா மேஜர் ரிலேட்டடாக இருக்கிறது வந்து நீங்கள் கொஞ்சம் அதில் நல்லா இருக்கீங்க அப்படின்னா கட்டாயம் வந்து அப்ளை பண்ணி படிக்க பாருங்கள். சரி, ஓகே. இப்போது வந்து நம்ம ஆனுவல் பிளானர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பற்றி பார்ப்போம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா combined technical service examination non interview post வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கான நோட்டிஃபிகேஷன் மே இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்றைக்கி வந்து ரிலீஸ் ஆகும். அதனை தொடர்ந்து எக்ஸாம் வந்து ஒன் வீக் வந்து நடைபெறும். அதாவது ஆகஸ்ட் மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து எக்ஸாம் வந்து இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கம்பைன் சிவில் சர்வீஸ் எக்ஸாமினேஷன், அதாவது Group One, இதுக்கான நோட்டிஃபிகேஷன் ஜூன் இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்றைக்கி ரிலீஸ் ஆகும். அதனைத் தொடர்ந்து செப்டம்பர் ஆறில் வந்து எக்ஸாம் வந்து இருக்க போகுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா combine technical service examination diploma or I T லெவலுக்கு வந்து ஜூலை ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்றைக்கி எக்ஸாம் ரிலீஸ் ஆ நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆகும். அதனைத் தொடர்ந்து செப்டம்பர் இருபதில் வந்து எக்ஸாம் இருக்க போகுது. குரூப் டூவை பொறுத்த வரைக்கும் ஆகஸ்ட் பதினொன்றில் வந்து நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆகி அக்டோபர் இருபத்தஞ்சில் வந்து எக்ஸாம் வந்து நடக்க போகுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா combine technical service examination interview post, இதுக்கு வந்து ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றில் வந்து நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆகி நவம்பர் பதினாலில் வந்து எக்ஸாம் வந்து இருக்க போகுது. அடுத்து குரூப் ஃபோரை பொறுத்த வரைக்கும் அக்டோபர் ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்றைக்கி நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆகி டிசம்பர் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்றைக்கி வந்து எக்ஸாம் வந்து இருக்க போகுதுன்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆகஸ்ட் மாதம் மட்டுமே வந்து ரெண்டு நோட்டிஃபிகேஷன் வந்து இருக்குது. அதாவது குரூப் டூ மற்றும் technical service exam interview post, இது ரெண்டு நோட்டிஃபிகேஷன் வந்து இருக்குது. ஸோ அடுத்தடுத்த மாதங்களில் பார்த்திங்கன்னா நமக்கு நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆகி எக்ஸாமும் வந்து அடுத்தடுத்து வந்து இருக்குது. அதனால் நீங்கள் வந்து உங்களுடைய மேஜர் சப்ஜெக்ட் வைஸாக வந்து நீங்கள் டெக்னிக்கல் மற்றும் ஐடியில் ஐடிஐ, அடுத்து டிப்ளமோ, நான் இன்ட்ரி போஸ்டிங் இதெல்லாம் நீங்கள் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்னா கட்டாயம் வந்து நீங்கள் எஃபர்ட் அதிகமாக போடுற மாதிரி இருக்கும். பிளான் பண்ணி படிங்க. எது படிக்கிறதா இருந்தாலும் கட்டாயம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு நமக்கு ஒரு போஸ்டிங் இருக்குது அப்படின்னு சொல்லி முழு மனதோட படிங்க. கட்டாயம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு போஸ்டிங் நமக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி ஃபுல் எஃபர்ட் போடுங்க. கட்டாயம் வந்து ஜாப் வாங்கிடலாம். All the best. மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.